Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி டே வந்து எயிட்டீன். ஸோ இன்றைக்கி வந்து எந்த வீடியோவும் எடுக்க போகிறதில்ல, அதனால தான் எந்த ஷார்ட்ஸும் போடலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி. ஏன் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக ஹெல்த் இஷ்யூ ஆனதுனால இன்றைக்கி பதினெட்டாவது நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு உடம்பு ரொம்ப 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 ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. காரணம் ஃபுட்டு, கரெக்டான ஃபுட்டு கிடையாது. அதே மாதிரி வெயில் அதிகமாக இந்த பக்கம்லாம் பயங்கர வெயில் இருக்கிறதுனால உடம்பு ரொம்ப முடியாமல் போனதுனால பதினெட்டாவது நாள் ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். இன்னமும் நான் சாகரில் தான் இருக்கேன். ஸோ சாகர்லேருந்து நாளைக்கு காலையில் தான் கிளம்பணும். அது வரையும் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும் தான் பிளான். ஆல்மோஸ்ட் இன்றைக்கி கூட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது இல்லை ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்டே பண்ணுற இடத்துக்காக வெயிட் பண்ணி தேடிட்டு தான் அதுக்கப்புறம் ஸ்டே பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி என்னால் கண்டிப்பாக பெடல் பண்ணவே முடியாது. அதனால் அட்லீஸ்ட் ஒரு முப்பது டு நாற்பது கிலோமீட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக பெடல் பண்ணிவிட்டு ஸ்டே பண்ணுற இடம் கிடச்ச உடனே நம்ம ஸ்டே பண்ணிட வேண்டியதுதான். ஸோ அதுதான் இன்றைக்கோட பிளானாகவே அதுதான் இருக்கும். So keep support. Health இஷ்யூன்றதால இன்றைக்கி வீடியோ வந்து எடுக்க முடியாது. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ பில் போகிறேன். நாளையிலேருந்து வீடியோ வந்து கண்டிப்பாக பத்தொம்போதாம் நாள்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ வந்துடும். Okay, so keep support and Cine Times. And மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த Tirupattur to Ladakh two thousand twenty ஃபோரில் நம்ம சோலோவாக சைக்கிளில் போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி நிறைய தடங்கள் வரும். ஆனால் எந்த தடங்கள் வந்தாலும் நம்ம போக வேண்டிய இலக்கு கண்டிப்பாக போயே தீரணுன்றதான் முடிவு. பயங்கரமான ஒரு ஃபிக்ஸில் இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும், உங்களுடைய சப்போர்ட்டும் வேணும். So keep support Cine Times. நான் நாளையிலேருந்து உங்கள் கிட்ட மீட் பண்ணுறேன். இன்றைக்கி எந்த ஷார்ட்ஸும் வந்திருக்காது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையிலேருந்து எந்த ஷார்ட்ஸும் வந்திருக்காது. எனிவே ஓகே, அதுக்கு வந்து சாரி. எப்போயுமே கண்டினியூவாக காலையில் ஒம்பது மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் வரும். அதுக்கப்புறம் மூணு மணி நாலு மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் வரும். அப்புறம் ஆறு இருபதுக்கு ஃபுல் வீடியோ வரும். பட் என்னால் போட முடியாத சுச்சுவேஷன். ஸோ அதனால தான் என்னால் போட முடியல. Keep support Cine Times. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் சாகரில் இருக்கோம். நாளைக்கு வந்து சாகர்லேருந்து கிளம்புறது தான் பிளான். ஸோ சாகர்லேருந்து ஜான்சிக்கு ஒரு இரநூறு கிலோமீட்டர் இருக்கும். ஓகே, ஸோ பாய் பாய். அடுத்தது வந்து ஜான்சியை நோக்கி போவோம். Bye bye and see on tomorrow. Okay, இன்றைக்கி ஒரு நாள் உடம்பு ஓரளவுக்கு ரெஸ்ட் ஆச்சுன்னா போதும், நம்ம பெடல் பண்ணிடலாம். Okay, bye bye, see you.